முதலில் வாய்ப்புக்கு நன்றி. நம்ம தமிழ் சமூகம் என்பது மிகையான புகழுரைக்கு பழக்கப்பட்டது. அதனால் நமக்கு எவ்வளவு பாராட்டினாலும் நமக்கு திருப்தியே கிடையாது. இப்போ நான் வாழும் எட்வர்ட் கிப்பன்னு சொன்னாங்கன்னா இதை விட பெருசாக ஏதாவது ஒரு பாராட்டினா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் தோணும். சரி, அதற்கு முன்பு ஒரு கேள்வி. எல்லாரும் மாணவர்கள் தான் இருக்கிறீங்க. நீங்கள் அனைவரும் விரும்பி வந்திருக்கீங்களா, கட்டாயத்தின் பேரில் வந்திருக்கீங்களா? கட்டாயம் கிடையாது இல்லையா? ஏன்னா என்னுடைய வகுப்பிலேயே மாணவர்களுக்கு நான் சொல்கிறது, என்னுடைய வகுப்பில் உங்களுக்கு பயன் இல்லை என்றால் நீங்கள் வெளியே போய்விடலாம், வருகை பதிவு வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம், சரிங்களா? இது போன்ற இடத்துல கட்டாயமாக நீங்கள் இருக்கணும்னு அவசியமே இல்லை. யாராவது வெளியே செல்ல வேண்டும் என்றால் சென்று விடுங்கள். யாராவது உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தாங்கன்னா சொல்லுங்கள், நான் அவங்ககிட்ட சொல்லி, உங்களோட புது நூலகத்துறை இயக்குநர்கிட்டயே சொல்லி, விருப்பம் இல்லாதவர்களை என்னுடைய அரங்கில் வந்து அமருங்கன்னு நான் கட்டாயப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். எல்லோரும் விருப்பத்தோடு தானே இருக்கீங்க? சாரி, மகிழ்ச்சி. எவ்வளோ நேரம் பேசணும்? என்னை அழைத்தவர்கள் வந்து முதல்ல முக்கால் மணி நேரம் சொன்னாங்க, அப்புறம் இடையில் இன்னொருத்தர் வேறு ஒரு காலக்கெடு சொன்னாங்க. எவ்வளோ நேரம்? அரை மணி நேரம். சார், இருபத்தைந்து நிமிடம் நான் பேசலாம்னு நினைக்கிறேன். சாரி, ரைட். அப்புறம் இந்த முதலிலே வந்து எல்லாரும் நன்றி சொல்லுவாங்க. இயக்குனர் இளம்பகவத் அவர்களுக்கும் என்னை அழைத்த டாக்டர் காமாட்சி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்லணும். ஆனால் நன்றி சொல்ல போகிறதில்ல. முகநூலில் ஒரே ஒரு பதிவு போட்டுக்கொண்டு தப்பித்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். என்னை சென்னை இலக்கிய திருவிழாவில் அழைக்கவில்லை, பாரபட்சம் காட்டுகிறார்கள், வரலாற்று ஆசிரியர்களை புறக்கணிக்கிறார்கள், அது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி முகநூலில் ஒரு பதிவை போட்டு தப்பித்து விடலாம் என்று இருந்தேன். அதை தப்பிக்க முடியாமல் செஞ்சிட்டாங்க. ஆகவே அவர்களுக்கு நன்றி இல்லை. சரி, இன்றைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து வ உ சி-யினுடைய வ உ சி-யை பற்றி பேச போகிறேன். அதற்கு முன்பு யாரும் தவறாக நினைக்காதீங்க, மாணவர்கள் சொல்லுங்கள், வ உ சி பேரை கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கீங்க. என்ன முழு பேர் என்னம்மா சொல்லுங்கள்? யாராவது ஒருத்தர் ஒருத்தர் சொல்லுங்கள், முழு பேர் என்னம்மா? சரி, வ உ சிதம்பரம் பிள்ளை என்பது அவர் பழசை எழுதிட்டு இருந்தால் நம்ம வ உ சிதம்பரனார் வ உ சின்னு சொல்கிறோம். அவருடைய சிறப்பு என்னங்க?
கப்பலோட்டிய தமிழர். அப்புறம் இன்னொரு சிறப்பு, ஆ செக்கிழுத்த செம்மல் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆனால் இப்போ இதெல்லாம் கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கு காரணம் நீங்கள் அல்ல, சரிங்களா? எங்களை மாதிரி ஆசிரியர்கள் தான். எப்போவுமே வந்து ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள் மீது பழியை போடுறதுக்காக தான் எங்களுக்கு சம்பளமே கொடுக்குறாங்க. உங்களுக்கு தெரியலன்னா நாங்கள் தான் பொறுப்பு, உங்களுக்கு தெரிய வைக்க வேண்டியது எங்களுடைய கடமை. சரி, இது கப்பல்ன்றது தெரியும், செக்குன்றது தெரியும். இந்த ரெண்டு சொற்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த கப்பல் கம்பெனி, ஒரு கப்பல் கம்பெனி நடத்தினார். சரி, அதில் என்ன சிறப்பு? ஆயிரக்கணக்கான கப்பல்கள் எதிர்த்து, ஆ அதுதான் அதுதான் முக்கியமான செய்தி. சரி, இப்போ இதை பற்றி மட்டும்தான் நான் பேச போகிறேன். இப்போ ஏன் வந்து கப்பல் ஓட்டினார் அப்படின்னா, இப்போது நம்ம வந்து திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனால் அதே தமிழ் இலக்கியத்தில் தான் என்ன சொல்கிறாங்க, இன்றைக்கி பெரும்பாலும் பெண்கள் தான் இருக்கிறீங்க. அதே தொல்காப்பியத்தில் ஒரு சொல் இருக்குது, ஒரு தொடர் இருக்குது, முன்னீர் வ வழக்கம் மகடுவுக்கில்லை. அப்படின்னா என்னம்மா அர்த்தம்? இளங்கலை மாணவர்கள் யாரோ சொன்னீங்களே, என்னம்மா முன்னீர் வழக்கம் மகடுவுக்கில்லை அப்படின்னா என்ன பொருள்? ஆ, பெண்கள் வந்து கடலை தாண்டி போகக்கூடாது. அப்போது ஒரு சமூகத்தில் பாதி பேர் வந்து கடலை தாண்டக்கூடாது அப்படின்னா அந்த சமூகம் மிக சிறப்புற்று ஓங்கி பெருமிதத்தோடு வளருமா? வளருமா? வளரல. வளருமான்ற கேள்வி வளரவில்லை. சரி, மிச்ச பாதி பேரில் பிராமணர்கள் காலாப்பாணியை தாண்டி செல்லக்கூடாது அப்படின்ட்டாங்க. சத்திரியர்களை பற்றி தெரில. காந்தி வைசியர், அவர் போயிட்டு வந்ததுக்கு என்ன பண்ண வேண்டியதாக இருந்தது? வெளிநாட்டுக்கு போய் படித்தார் இல்லையா? படித்தாரா? போயிட்டு வந்ததை என்ன பண்ணாங்க? முதல் வேலையை என்ன பண்ணாங்க? அவருக்கு விழா நடத்தினாங்களா? அவர் முதல்ல செய்ய வேண்டியது பிராயச்சித்தம் செய்ய வேண்டியிருந்தது. இதற்கான சாஸ்திர சடங்குகளெல்லாம் செய்து. இப்போ இப்படி ஒரு எப்படி ஒரு சமூகம் எவ்வாறு திரைக்கடல் ஓடி திரவியம் தேடிய சமூகம், கடாரத்தை வென்ற சமூகம் என்ன ஆகுது? வெவ்வேறு மூட வழக்கங்களாலும் எரிக்கப்பட வேண்டிய புத்தகங்களை வாசித்ததாலும், வாசிக்கணும், நிறைய வாசிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்தவங்களும் சொன்னாங்க வாசிங்க. ஆனால் என்ன வாசிக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். தவறான புத்தகங்களையும் வாசிக்கணும். எதுக்காக? ஏன் அதை படிக்கக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தவறான நூல்களையும் வாசிக்கணும்.
அப்படி வளர்ந்ததுனால தமிழ் சமூகம், இந்திய சமூகத்துக்கு வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு ஆயிரம் ஆண்டு காலம் சோழர் காலத்துக்கு பிறகு கப்பல் தொழிலில் இந்தியர்கள் முன்னணியில் இல்லை. மிக பெரும் பேரரசாக இருந்த முகலாய பேரரசை கூட அது வந்து ஒரு கடலில் பலம் பலம் வாய்ந்த ஒரு அரசாக இல்லை. அதனால் என்னாச்சு, அதுக்கு முன்பு சோனகர் என்று சொல்லக்கூடிய அரபியருடைய ஆதிக்கம் தான் வந்து இந்திய பெருங்கடலில் இருந்தது. அதன் பிறகு ஐரோப்பாவிலிருந்து பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து அவர்கள் கடல் வழியாக உலகத்தை அளந்து பார்த்து கடலில் அவர்களுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்தினார்கள். ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் வலுப்பெற்றிருந்த அரபியருடைய வணிகத்தை வந்து முதல்ல போர்ச்சுகீசியரும் போர்ச்சுகீசியர் ஈவிரக்கம் இல்லாமல் அழித்துரைத்தார்கள். இப்போ எந்த அளவுக்கு வந்து கடல் தொழில், கடல் விடும் கப்பல் ஓட்டும் தொழிலை நாம் மறந்து விட்டோம் என்றால், இப்போ இன்றைக்கி எல்லாருக்குமே தெரியும் சோழர்கள் வந்து இலங்கையை வந்து வென்று சூறையாடினார்கள், கடாரத்தை வென்றார்கள் என்று. இது நீங்கள் வியப்படைவீங்க, கப்பல் ஓட்டின வ உ சிக்கே தெரியாது. ஏன் அவர் பாடம் படிக்கலையா? நான் பாட நூல்கள்லேயே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் தான் சோழர்களை பற்றி புதிய ஆராய்ச்சிகள் நடக்கும்போது தான் வந்து தமிழர்களுடைய கடல் வாணிகத்தில் இருந்த அவர்களுடைய ஆற்றல், அவர்களுடைய சாதனைகள் எல்லாம் தெரிந்தன. இப்போ இதுக்கு தான் வரலாறு படிக்கணுன்ற. இப்போ வ உ சிக்கு அப்போவே தெரிஞ்சிருந்ததுன்னா இன்னும் வேகமாக, அவர் எவ்வளோ வேகமாக செயல்பட்டாரோ அதை விட அதிகமாகவே செயல்பட்டிருப்பார். சரி, அந்த பின்னணியில் தான் வந்து நம்ம வ உ சியினுடைய சாதனையை பார்க்கணும். வ உ சி கப்பலோட்டி தமிழர்னு சொல்கிறோம், கப்பலோட்டி இந்தியர்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி யாரும் கப்பல் ஓட்டலையா அப்படின்னா ஓட்டியிருக்காங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளிலேயே பார்சிகள், பார்சிகள் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்சின்னா தெரியுமா? யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள், பார்சிகள் என்பவர்கள் யார்? இல்லை, இது இந்தியாவில் மிக முக்கியமான பார்சி நிறுவனங்கள் யாராவது சொல்ல முடியுமா? டாட்டா கேள்விப்பட்டிருக்கீங்க, காட்ரேஜ், இவங்கெல்லாம் வந்து பார்சி. பார்சிகள் யார் என்றால் பத்தாம் நூற்றாண்டு அளவில் பார்சினாலே பாரசீகம். பாரசீகம் என்பது என்ன நாடு இன்றைக்கி?
ஈரான் ஈரான் ஈராக் ரெண்டுமே. இப்போ ஈரானில் வந்து ஒரு பத்தாம் நூற்றாண்டு அளவில் அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக மதமான சொராஸ்ட்ரியன் மதம், அதை சார்ந்தவர்கள் மீது கடுமையான, எப்போவுமே ஒரு மதம் பெரும்பான்மை மதமாக ஆகும்போது அப்புறம் சிறுபான்மை மத மதத்தினரை ஒடுக்குவது, இதுதான் உலக நியதி. அது அது எந்த மதமாக வேணால் இருக்கலாம், அது என்னுடைய மதமாகவும் இருக்கலாம், உங்களுடைய மதமாகவும் இருக்கலாம். பெரும்பான்மையாக இருக்கும்போது அது ஆதிக்க சக்தியாக இருக்கும், சிறுபான்மையாக இருக்கும்போது உரிமைக்கு குரல் கொடுக்கும். இதுதான் வந்து விதி. அவ்வாறு பாரசீகர்கள் வந்து, அதாவது ஜொராஸ்ட்ரியன் மதத்தை சார்ந்தவர்கள், மிகவும் பழைய மதம், ஏறத்தாழ வேத காலத்தோடு ஒப்பிடக்கூடிய அதே கால அளவு அல்லது அதை விட கொஞ்சம் பழமையான மதம். அவர்கள் ஒடுக்கப்படுவதால் பலர் வந்து தப்பித்து வருகிறவர்கள் வந்து குஜராத் வழியாக இந்தியாவிற்குள் வருகிறார்கள். அவர்கள்தான் வந்து பார்சிகள். அவர்கள் வந்து தொழில் முனைப்பிலே வந்து ரொம்ப முன்னணியில் இருக்கக்கூடியவர்கள். அது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுகளிலேயே அவர்கள் வந்து வணிகத்தில் இருக்காங்க. எல்லாரும் ஓபியம் பார் கேள்விப்பட்டிருக்கலாம். இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான அபினி வியாபாரத்திலே வந்து ரொம்ப முக்கிய பங்காற்றிய ஒரு நிறுவனங்களாக இவையெல்லாம் இருந்தன. கப்பல் ஓட்டினாங்க. அப்புறம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுகளில் வந்து டாட்டா கூட ஒரு கப்பல் ஓட்டுறார். ஆனால் ஒரே ஆண்டில் அந்த கப்பல் கம்பெனி இழுத்து மூடப்படுகின்றது. காரணம் என்னவென்றால் வெள்ளையர்கள் வந்து இந்த தொடக்கத்தில் சொன்னேன் இல்லையா, போர்ச்சுகீசியரும் ஸ்பானியர்களும் ஆண்ட கப்பல் ஆண்ட கடல்களை பிரிட்டிஷாரும் பிரெஞ்சுக்காரர்களும் வந்து டச்சுக்காரர்களும் ஒவ்வொரு பகுதியாக பிரிச்சுக்கிட்டு ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. அதில் மிக பெரும் பலம் வாய்ந்த அரசாக நாடாக இருந்தது பிரிட்டன். ஏன்னா எவ்வளோ கப்பல் கட்ட முடியும், எவ்வளோ கப்பல்கள் இருக்கும், வணிகத்திற்காகவும் போர் தொழிலுக்காகவும் ரெண்டுமே இணைஞ்சதாக தான் வந்து அந்த கப்பல் தொழில் இருந்தது. அதில் அவர்கள் தான் வந்து ஆதிக்கம் செலுத்தினார்கள். அவர்கள் செய்கின்ற முடிவு தான் வந்து உலக வணிகத்தை தீர்மானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்போ சின்ன சின்னதாக சில சில முயற்சிகள்லாம் நடந்தது. ஆனால் யாருமே வந்து வெற்றியை பெற முடியவில்லை. அவர்களே வந்து நடத்த முடியாமல் கைவிட்டார்கள், அல்லது வெள்ளை அரசாங்கமும் இந்த பெரிய கப்பல் முதலாளிகளும் வந்து அதை அழித்தார்கள். இந்த கட்டத்தில் வந்து இந்தியாவினுடைய பெரிய சிந்தனையாளர் பத்தொன்பதாம் நூற்றாண்டினுடைய கடைசியில் தாதாபாய் நவ்ரோஜி, ரமேஷ் சந்திர தத் போன்றவர்கள்லாம் வந்து இந்தியாவை வெள்ளையர்கள் ஆள்வதனுடைய அடிப்படையாக இருப்பது பொருளாதாரம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக என்ன நடந்துகிட்ருக்கு, பண்பாட்டு தேசியவாதம் தான் பேசப்படுது.
பண்பாட்டு தேசியவாதம் என்ற பேரில் வந்து ஒரு போலியான தேசிய வெறி ஊட்டப்படுகின்றது. அவர்கள் வந்து இந்தியாவினுடைய அடிமைத்தனத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய பொருளாதார நிலையை பார்த்தார்கள். இந்த சிந்தனைகள் எல்லாம் வந்து ஒரு பெரிய அளவுக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வங்காளத்தில் பிரிவினை நடக்குது. அந்த வங்காள பிரிவினையை ஒட்டி இந்தியா முழுவதிலும் சுதேசி இயக்கம் என்ற ஒரு ஒரு இயக்கம் வந்து தோன்றுகின்றது. அந்த இயக்கத்தினுடைய அடிப்படை இந்த மூன்று கொள்கைகள். ஒன்று சுதேசியம், அதாவது தன்னாட்டு தொழில்களை வளர்த்தல். இரண்டாவது அயல்நாட்டு பொருள்களை புறக்கணித்தல். மூன்றாவது ரொம்ப முக்கியமானது தேசிய கல்வி. என்ன சொல்கிறாங்கன்னா, கல்விதான் வந்து அடிமைத்தனத்திற்கும் விடுதலைக்கும் உள்ள வேறுபாட்டை காட்டக்கூடியது கல்வி தான். இப்போது நீங்கள் இத்தனை பேர் உட்காந்துருக்கிறீங்க, நம்முடைய முன்னோர்கள், இப்போ என்னுடைய முன்னோர்கள் கற்றவர்கள் அல்ல. இதே போல் முன்னாடி இருக்கக்கூடிய பலருடைய முன்னோர்கள் அப்படி தான் இருந்திருப்பாங்க. வந்து முதல்ல கல்வி கொடுக்காம தடுத்தாங்க. அதனால் ஒரு இது சொன்னாங்க. இப்போது தணிக்கை என்பது தெரியும் இல்லையா எல்லாருக்குமே? தணிக்கைன்னா என்ன? கருத்து தணிக்கை அப்படின்னா என்ன அர்த்தம்? கருத்து தணிக்கைன்னா என்ன அர்த்தம்? சென்சார்ஷிப், அதாவது உங்களுடைய கருத்தை வெளிப்படுத்த முடியாமல் தடுத்தல். இதுக்கு ஆளும் வர்க்கங்கள் வந்து போய் ஒருத்தனை வந்து பேசாதன்னு தடுக்கிறது. இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து என்னை பேச வேண்டாம்னு தடுத்தா ஒரு நாலு பேர் எனக்கு ஆதரவாக வந்து குரல் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படிலாம் இருக்கலாம். அதை விட சிறந்த வழியை எப்போதுமே ஆளும் வர்க்கங்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. என்னென்னா, சிறந்த தணிக்கை முறை என்பது கல்வி பரவாமல் பார்த்து கொள்வது. பிரச்சனையே இல்லை பாருங்க. இழுக்கிறத இழுத்தா கொதிக்கிறத அடங்கும். மக்கள் படிக்காமல் இருந்தால் அப்புறம் கேள்வியே கேட்க மாட்டாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் போராடிக்கிட்டு இப்போ படிக்க வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன செய்கிறது? மோசமான நூட்கு நூல்களை படிக்க வைத்தல் அல்லது சிறந்த நூல்களை படு படிக்க முட முடியாமல் படிக்க முடியாமல் தடுத்தல். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒளிவண்ணன் பேசினாங்க. நான் படித்த அரசு பள்ளிக்கூடத்தில் நூலகத்தில் பூட்டியே வச்சுருப்பாங்க. இப்போ எனக்கு தெரில நூலகத்தெல்லாம், ஏன்னா புத்தகங்கள் வந்து காணாமல் போயிடும், கிழிஞ்சி போயிடும். அதனால் நூலகத்தை திறந்ததே கிடையாது. நான் படித்த அந்த மூன்று ஆண்டுகளில் ஒரே ஒரு முறை தான் திறந்தாங்க. அது காரணம் என்னென்னா, ஏதோ ஒரு வினாடி வினாடி போட்டியில் போய் நான் கலந்துக்கிட்டு ஒரு அரசு பள்ளி பரிசு வாங்கிருச்சு.
அப்புறம் தலைமை ஆசிரியர் கூப்பிட்டு, எப்படி அங்கே போனீங்க, நாங்கள் அனுப்பவே இல்லையேண்ணா. நீங்கள் அனுப்ப மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும், நாங்களாக போயிட்டோம். சரி பரவாயில்ல, அதனால் நீங்கள் நூலகத்தை போய் பயன்படுத்தலான்னு சொல்லி சிறப்பு அனுமதி கொடுத்தாங்க. எப்படி திருமறை காட்டில் வந்து கோயில் கதவை திறந்த மாதிரி முதல் முறையாக அந்த நூலகம் வந்து திறந்தது. ஆனால் பின்னாடி வயலன்கள்லாம் வாசித்த குரல்லாம் கேட்டது எங்களுக்கு. நூலகத்தை அப்படி தான் திறந்தாங்க. இன்னும் புத்தகங்கள்லாம் பத்திரமா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கல்லூரிகளை பற்றி எனக்கு தெரியல. அப்போது தடுக்கிறது. அப்படி இல்லாட்டி வந்து தவறான நூல்களை மட்டுமே உங்கள் கையில் கொடுப்பது. அப்புறம் அதுக்கு அடுத்த கட்டம் வந்து கேளிக்கை நூல்களை. இப்போ சொன்னார் சாண்டில்யன், இப்போ என்கிட்ட வந்து ஒருத்தர் நான் கல்கி நூல்களை படிப்பேன் என்று சொன்னார்னா அதுக்கப்புறம் அவரோட உரையாடலையே நான் நிறுத்திப்பேன். கல்கி நூல்கள்னால் பொன்னியின் செல்வன், சிவகாமியின் சபதம் சொன்னால் கூட பரவாயில்ல, பொன்னியின் செல்வன் சொன்னார்னா நான் வந்து அப்புறம் உரையாடலையே நிறுத்திடுவேன். ஏன்னா பெரும்பாலும் பொன்னியின் செல்வனை படிக்கிறவங்க அடுத்து வேறு நூலை படிக்க மாட்டாங்க. இதுதான் வந்து பொதுவானது. சிவகாமியின் சபதம் படித்தா கூட கல்கியினுடைய வேறு பல நல்ல நூல்கள்லாம் இருக்குது. அவருடைய கட்டுரைகள்லாம் அவசியம் படிக்கணும் நீங்கள். கல்கியோட நல்ல நூல்கள் எத்தனையோ இருக்குது. இப்போ இவ்வாறு தான் வந்து ஆளும் வர்க்கங்கள் செயல்படும். அதனால்தான் தேசிய கல்வி என்பதை சுதேசி இயக்கம் வற்புறுத்தியது. இப்போ இந்த சிந்தனைகள்லாம் தமிழ்நாட்டுக்கு வந்தது. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் யாராவது இருக்கிறீர்களா மாணவர்கள்? நெல்லை மாவட்டத்திலேருந்து யாருமே இல்லையா? இது ஒரு வகையில் வருத்தத்துக்குரியது. அதாவது என்ன காட்டுதுன்னா, ஒரு சமூகத்தினுடைய வளர்ச்சி என்பது பன்மைத்துவம். ஒரு வகுப்பறை இருந்ததுன்னா அந்த மாநிலத்தினுடைய அனைத்து பகுதியிலிருந்தும் மாணவர்கள் வர வேண்டும். அப்போ தான் அந்த கல்வி நிலையம் வந்து சிறக்கும். அப்போ தான் வெவ்வேறு கருத்துக்கள். தம்பிகளா வெளியில் போகணுன்னா போயிருங்க தம்பி, கொஞ்சம் பேர் கேட்டுட்ருக்குறாங்க. ஒரு வகுப்பறை என்றால் நம்ம எதற்காக கல்விக்கூடத்துக்கு போகிறோம்? நீங்கள் ஆசிரியர் சொல்லித்தரக்கூடிய பாடத்தை ஒரு ஆண்டில் சொல்லிக் கொடுக்குற பாடத்தை ஒரே மாதத்தில் படிச்சிடலாம் இல்லையா? அதுவும் இப்போ இந்த தனிப்பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்கள்ல, உங்கள் தலையை திறந்து உள்ளே வந்து இந்த படிக்க வேண்டியதெல்லாம் போட்டுருவாங்க. அப்புறம் நீங்கள் வாந்தி எடுத்துடலாம். இது ஒரு மாதம் போதும். ஆனால் எதுக்காக கல்வி நிறுவனத்துக்கு வரோம்? யாராவது சொல்ல முடியுமா? எதுக்கு கல்வி நிறுவனத்துக்கு போய் கல்வி படிக்கணும்?
உட்காருங்க உட்காருங்க. அப்படி ஒன்று ரைட்டு. நேரடியாக என்ன மாதிரி கதை ஓட்டிகிட்டு இருந்தாங்கன்னா பதினைந்து நிமிஷம் இன்னும் நான் தலைப்புக்கே வரல. இந்த மாதிரி ஆசிரியர்கள் பாடத்துக்கே வராமல் சுற்றி சுற்றி வந்துட்டுருப்பாங்க. சரி, அப்போ நேராக படிக்கணும், படிக்கிறது நல்லது தான். சரி, வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? ம், எதற்கான எக்ஸ்போஷர்? ஆ, சோஷியலைசேஷன். அப்போ நீங்கள் அங்கே போகும்போது நீங்கள் பல மாணவர்களை சந்திப்பீங்க, பல வகையான ஆசிரியர்களை சந்திப்பீங்க, கேன்டீனுக்கு போவீங்க, அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்களை பார்ப்பீங்க, தூய்மைப்படுத்தக்கூடிய தொழிலாளர்கள் இருப்பாங்க, ஆசிரியர் அல்லாத இவர்கள் இருப்பாங்க. பஸ் ஏறி பேருந்து ஏறி கல்லூரிக்கு போயிட்டு வருவீங்க. அப்போ நண்பர்கள் கிடைப்பாங்க, சேட்டை பண்ணுவீங்க, கேலி பண்ணுவீங்க. அது கேலி செய்யப்படுபவர்களுக்கு மகிழ்ச்சி தராமல் இருக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இது எல்லாமே இணைந்தது தான். இந்த நம்ம ஏன் வந்து இந்த வெறும் மதிப்பெண்களை எடுக்கணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய கல்வியை ஏன் வந்து நாங்கள்லாம் வெறுக்கிறோம் மறுக்கிறோன்னா, அது வந்து சரியான மனிதர்களையும் சனி சரியான குடிமக்களையும் சிந்திக்கக்கூடியவர்களையும் உருக்க உருவாக்காது. அதான் காரணம். இப்போ நான் வந்து இன்றைக்கி வரலாற்று ஆசிரியராக உங்கள் முன்னாடி நின்றுட்டுருக்கிறேன் அப்படின்னா அந்த வழியில் போகாமல் இருந்ததுனால தான். என்னுடைய காலத்தில் doctor, engineer, lawyer, chartered accountant, இதை தவிர வேறு வாழ்க்கையே கிடையாது என்பது தான் சொன்னாங்க. வரலாறு படிக்கிறவங்கன்னா ஒன்றுமே வராதவங்க தமிழ் படிப்பாங்க, தமிழும் வராதவங்க வரலாற்றுக்கு போவாங்க. அதை விட இன்னொரு பாடம் இருக்குது, வரலாறும் வராதவங்கள எந்த பாடத்துக்கு அனுப்புவாங்க சொல்ல முடியுமா? பிகாம் பிகாம் சீட்டு கிடைக்கிறது பெருங்கஷ்டமா. ம் எதுவுமே வராதவங்களுக்கு என்ன பாடத்தை கொடுப்பாங்க? இல்லை. ஜாகிரஃபி மூணு கல்லூரியில் தான் இருக்காது. ஜேர்னலிசமா இல்லை, ஃபிலாசபி உலகத்திலேயே எதுக்கு மிக மிக கடினமான பாடமோ ஃபிலாசபி வந்து படிக்கணுன்னா மண்டை காஞ்சி போயிடும். ஆனால் இப்போவும் வந்து தத்துவ நூல்கள்லாம் கொஞ்சம் கவனமாக தான், ஆரம்ப நிலை தத்துவ நூல்கள் தான் இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு தான் என்ன பண்ணுறாங்க, வரலாறு கூட வராதவர்களை அனுப்பிவிட்டுறாங்க. இப்படி தான் கல்வி முறை. ஆனால் இந்த கல்வி முறையை மாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல சிந்தனையாளர்கள் முயன்று வருகிறார்கள். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பன்னிரெண்டுலேயே கோபாலகிருஷ்ண கோகலே வந்து சொன்னார், தொடக்க கல்வி என்பது இலவசமாக அனைவருக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து சாத்தியப்படுத்துவதற்கு வந்து இன்னும் கூட முடியல.
இன்றைக்கும் வந்து பள்ளிக்கூடங்கள் இருக்கு, ஆனால் மாணவர்கள் அங்கே போய் சேருவதற்கான வழி இந்தியா முழுவதிலும் இருக்கான்னா இல்லை. அப்படி எல்லாரும் போய் சேரும்போது என்ன பண்ணிடுறாங்க, அது கூட கல்வியோடைய தரத்தை குறைத்து விடுகிறார். ஏதோ ஒரு வகையில் நடந்துகிட்ருக்கு. சரி, இந்த பின்னணியில் தான் வந்து வ உ சி கப்பல் கம்பெனி தொடங்குகிறார். அந்த கப்பல் கம்பெனிக்காக இரண்டு கப்பல்களை வாங்குகிறார். நினைச்சும் பார்க்க முடியாத ஒரு பெரிய சாதனை. அதற்காக இப்போ நினச்சி பாருங்கள், இன்றைக்கி எல்லாமே வந்து இணைய வழி நமக்கு எல்லாமே தெரியும். அன்றைக்கி எப்படி இருந்திருக்கும், நூறு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி ஒருவர் ஒரு தென்முனையில் இருக்கக்கூடிய ஒரு எளிய வழக்குரைஞர் எவ்வாறாக ஒரு கப்பல் கம்பெனியை தொடங்குகிறார். ஸோ ஒரு சின்ன உதாரணத்தோட ஒரு கேள்வியோடு நான் முடித்துக்கொள்கிறேன். ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி அப்படின்னா யாருக்காவது தெரியுமா? ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி தயவுசெய்து நிறைய பேர் சேர்ந்து காசு போட்டு, சரி, அப்போ ஏன் அதுக்கும் க்ரோ க்ரௌட் ஃபண்டிங்க்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? நான் எல்லா அதிர்ச்சிகளுக்கும் தயாராக தான் வந்திருக்கிறேன். ஆனாலும் கூட எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. உண்மையிலே ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனின்னா என்னென்னு தெரியாது. கம்பெனின்னா என்ன? எல்லா இப்போ வந்து வெளியில் போகிறீங்க, ஒரு கம்பெனி இப்போ டாடா மோட்டார்ஸ் லிமிடெட் அப்படின்னு இருக்குது, சரியா? லிமிட்டட்னா என்ன? சரி, அதில் என்ன லிமிட்டெட் என்ன? What is limited about it? சரி சரி, உண்மையிலேயே வந்து நம்முடைய கல்வி தரம் என்பது ரொம்ப, நான் வந்தபோது மாணவர்கள் இன்னும் நல்லா இருந்தாங்க. என்ன மாதிரி ஆசிரியர்கள்லாம் வந்து எதுவுமே சரியாக சொல்லித்தராமல், சரி அதோடு நான் முடித்துக்கொள்கிறேன். இது காரணம் இருக்குது. ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி என்பது இப்போது நம்ம இங்கே இருக்கக்கூடிய அந்த ஆறு பேர் இணைந்து ஒரு இல்லை இடை முதல்ல இருக்கக்கூடிய அந்த பரிசு வாங்கின என்ன என்ன பரிசு வாங்கின, முதல் பரிசா ரெண்டாவது பரிசா? ரெண்டாவது பரிசு வாங்கினீங்க இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு கடை நடத்துகிறீங்க அப்படின்னா அது சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப். அந்த கடையினுடைய லாப நஷ்டங்கள் எல்லாமே உங்களுடைய பொறுப்பு, சரியா? எவ்வளோ நஷ்டமானாலும் நீங்கள் ஆயிரம் ரூபா முதலீடு செய்திருக்கலாம், நஷ்டம் பத்தாயிரம் ரூபா வந்தால் நீங்கள் பொறுப்பு, சரியா? ஆறு பேர் சேர்ந்து ஒரு கடை நடத்துகிறீங்க, அது முடிக்கணுமா?
எப்போ தப்பிச்சு போகலான் இருக்கிறேன் நான். நீங்கள் ஆறு பேரும் சேர்ந்து நடத்துகிற அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் பங்காளி இதுன்னா, நீங்கள் ஆறு பேரும் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் முதலீடு பண்ணியிருக்கீங்க. ஆனால் எவ்வளவு நஷ்டமானாலும் நீங்கள் ஆறு பேரும் வந்து பொறுப்பு. இண்டிவிஜுவலி, ஜாயிண்ட்லி, செவரலி எப்படி வேணால் இருக்கலாம். ஒருத்தரை மட்டும் நான் வழக்கு தொடரலாம், உங்கள் ரெ உங்கள் உள்ள ரெண்டு பேர் மேலே தொடரலாம், மூணு பேர் மேலே தொடரலாம், மொத்த எல்லார் பேர்லேயும் தொடரலாம். இதில் வந்து லயபிலிட்டி அன்லிமிட்டெட், உங்களுடைய பொறுப்பு என்பது வரையறுக்கப்படாதது. It is not limited. Joint stock கம்பெனினா என்ன அர்த்தம்னா, நான் ஒரு கம்பெனி தொடங்குகிறேன், அந்த கம்பெனிக்கு முதலீடு என்பது பங்குகளாக பிரிக்கிறேன். ஒரு ஒரு பங்கும் நூறு ரூபாய்ன்னு வச்சுக்கோ. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வந்து ஒவ்வொரு பங்கு எடுக்கிறீங்க, அல்லது ரெண்டு பங்கு எடுக்கிறீங்க, மூணு பங்கு எடுக்கிறீங்க, சரிங்களா? நீங்கள் ஒரு பங்கு எடுத்திருக்கீங்க நூறு ரூபாய்க்கு, பக்கத்தில் இருக்க உங்கள் தோழி மூணு பங்கு எடுத்திருக்கிறாங்க முந்நூறு ரூபாய்க்கு. இந்த கம்பெனி திவால் ஆகுது. அப்போது உங்களுடைய பொறுப்பு எவ்வளோ? அதில் நீங்கள் செலவிட்ட நூறுரூபா மட்டும்தான், உங்களுடைய பொறுப்பு முந்நூறுரூபா மட்டும்தான். சரி, இதனுடைய சிறப்பு என்ன? ஆ இப்போ பெரிய பெரிய நிறுவனங்களை தொடங்குவதற்கு இது அடிப்படை. இது இன்றைக்கி பார்த்தா சாதாரணமாக தோணுது. இது முதல் முதலில் முதல் முதலில் டச்சுக்காரர்கள் தான் இந்த ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனி என்பதை உருவாக்குனாங்க பதினேழாம் நூற்றாண்டில். இது ஒரு மிக பெரும் மாற்றத்தை வந்து தொழிலில் வந்து ஏற்படுத்தும். பெரிய முதலீடுகளை பெரிதினும் பெரிது கேள்னு கீழே போட்டிருந்தாங்களா பார்த்தீங்களா? வரும்போது கீழே பார்த்தீங்களா? யார் சொன்னதுமா பெரிதினும் பெரிது கேள்? பாரதியார் சொல்லார், பெரிதினும் பெரிது கேள். ஆனால் பெரிதினும் பெரிது கேள்னா வந்து எல்லாரும் தன்னுடைய மொத்த வாழ்க்கையையும் வந்து பணயம் வைத்து பெரிதினும் பெரிது கேள்னு சொன்னால் முன்னேற முடியாது. இப்போ இதற்காக தான் இந்த ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனியை உருவாக்குனாங்க. இப்போ நான் இந்த கருத்தோடு முடித்துக்கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே Chennai நகரத்திலே நல்ல கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய, இணைய வசதி இருக்கக்கூடிய எட்டு மாடி நூலக கட்டிடம் இலவசமாக வந்து செல்லக்கூடிய அளவு தொலைவில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஜாயிண்ட் ஸ்டாக் கம்பெனினா என்னன்னு தெரியல. நூற்றி பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தலைவர் இப்படி ஒரு கருத்தை மக்களிடையே பரப்பி அவர்களிடமிருந்து முதலிட நம்ம மக்கள்கிட்ட இருந்து பொதுநல காரியத்திற்கு பத்து பைசா வாங்குறது என்பது எவ்வளோ சிரமம்னு தெரியும். நாடக வெளியெல்லாம் நடத்தினவரெல்லாம் அங்கே இருக்கிறாரு. எத்தனை பேர் சார் சந்தா கட்டினாங்க கடைசியாக? தொடங்கும் போது எவ்வளோ இருந்தது, கடைசியாக மூடும்போது எவ்வளோ இருந்தது?
ஆ இரநூறு. காசு வாங்குறதுக்குள்ளே அது என்னமோ அவர் சொந்த செலவுக்காக வந்து அவர் காசு கேட்குற மாதிரியான ஒரு கஷ்டம். இந்த மாதிரி ஒரு நாட்டில் வ உ சி ஆறரை லட்சம் ரூபாய் திரட்டி இரண்டு கப்பல்களை அந்த கப்பல் கம்பெனிக்காக வாங்கி வெள்ளையருடைய பகைமையை சம்பாதித்து சிறைக்கு சென்று வெளியில் வந்ததுக்கு ரெண்டாவது தண்டனையும் மக்கள் வந்து கொடுத்துட்டாங்க. எங்களெல்லாம் நம்பி நீங்கள் எப்படி கப்பல்லாம் விடலாம், உங்களை விட்றேன்னா பாரு, நீங்கள் அடுத்த இருபத்தி நாலு வருஷமும் மற்றவர்களை நம்பி அண்டி பிழைக்கக்கூடிய நிலைமைக்கு உங்களை கொண்டு வந்து உங்களை மண்டியிட வைப்போம் என்று தமிழக மக்கள் வந்து சூழரைத்தார்கள். வறுமையில் தள்ளினார்கள். ஆனால் வ உ சி கடைசி வரைக்கும் மண்டியிடலை. அதுதான் வ உ சி. இந்த அளவிலே தலைப்போடு அதிகம் தொடர்பில்லாத பேச்சாக இருந்தாலும் நான் என்னுடைய கருத்துக்களை சொல்லி முடித்துக்கொள்கிறேன்.